சார், ஒரு இன்வெஸ்டர் ஷேர் மார்க்கெட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க எப்போ போய் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், எப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணுங்க சார்? அதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கணுமா? எந்த டைம்ல எதை சூஸ் பண்ணுறதுங்க சார்?
இது வந்து ஒரு இயல்பு நிலை தான். மார்க்கெட்டு பங்கு சந்தைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி இது வந்து ரொம்ப ஒரு காமனான விஷயம். ஒன் இயர் வந்து நெகட்டிவாவோ ஃப்ளாட்டாவோ இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அன்காமன் விஷயமே கிடையாது. சார் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்கள் பெயிண்ட் செக்டரில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஆட்டோமொபைலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரியோட புரிதல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ முதல்ல அதை அதை வச்சு பிள்ளையார் சுழி போடலாம். கூகுளில் வேணா சர்ச் பண்ணலாம், ஆனால் மருத்துவம் பண்ண முடியாது. ஆனால் இன்வெஸ்டிங் அப்படி இல்லை, யார் வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால வந்து அது வந்து ஒரு ஈஸி அப்படின்னு. இதில் வந்து இந்த லெஜெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it is simple but not easy அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் அது ஈஸி இல்லை. Ninety seven percent of the people are losing மணிங்கிறத வந்து செபி வந்து ஆல்ரெடி ஓப்பனாக வந்து அதை சொல்லிட்டாங்க.
இப்போ இந்த சூழல்ல இன்வெஸ்டர் என்னெல்லாம் கவனிக்கணுங்க சார்? ஏஐ கொடுக்குற ரெக்கமெண்டேஷன்லாம் அவங்க எடுத்துக்கலாமா? என்ன பண்ணணும்? ஒரு காசு வச்சிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஆட்கள்கிட்ட போய் இன்வெஸ்ட் பண்றது பெஸ்ட்டா? எப்படி பண்ணணும் சார் அவங்க? சார் வணக்கம். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஃபைனான்ஸ் சேனலுக்காக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ஹாப்பி சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. ஆனால் மார்க்கெட் லாஸ்ட் ஒன் இயராகவே அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் தான் இருந்துட்டு இருக்கு. ஃபுல் ரெக்கவரின்னு வரல. இப்போ மியூச்சுவல் ஷேர் மார்க்கெட்டுக்கு வரவங்க என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணணுங்க சார்?
வணக்கம், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஃபைனான்ஸில் என்ன அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வரவங்களுக்கு வந்து எப்படின்னா வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்திலேருந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு ஒன் சைடடாகவே போயிருந்தது. எப்பவுமே வந்து ஒரு புல் மார்க்கெட் ஸ்டேஜாகவே இருந்தது. ஸோ நிறைய பேர் இந்த டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் வந்தவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பேர் மார்க்கெட்டுங்கிறதே வந்து அவங்க இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எப்பவுமே மார்க்கெட்டில் எப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை இண்டெக்ஸே வந்து கீழே விழும். பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ரெண்டு மூணு தடவை இண்டெக்ஸ் விழுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு almost twenty four first half வரைக்கும், அதாவது நாலரை நான்கரை வருடங்கள் ஒரு மாதிரி ஒன் சைடட் யூனி டைரக்ஷனலாகவே போயிருந்த மார்க்கெட்டு இப்போதான் லாஸ்ட் ஒரு ஒன் இயராக வந்து அந்த கரெக்ஷன்னா என்னங்கிற மாதிரி ஒரு லைட்டாக ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான் வந்து காமிச்சிருக்கு. இது வந்து ஒரு இயல்பு நிலை தான். மார்க்கெட்டு பங்கு சந்தைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி இது வந்து ரொம்ப ஒரு காமனான விஷயம். ஒன் இயர் வந்து நெகட்டிவாவோ ஃப்ளாட்டாவோ இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அன்காமன் விஷயமே கிடையாது. இது வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, உங்களுக்கு டைம் இருந்து நீங்கள் மார்க்கெட்டில் வந்து உங்களால் ஆலோசிக்க முடியும். இல்லை உங்கள் இண்டஸ்ட்ரியிலே வந்து உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரென்த்ஸ் இருக்குன்னா உங்கள் இண்டஸ்ட்ரியோட பியர் செட் எடுத்து அந்த கம்பெனிஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணி அதில் வந்து அவங்க எப்படி பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு மாதிரியான ஒரு மெத்தட் அப்ரோச். அதை தான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன். சார் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்கள் பெயிண்ட் செக்டரில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஆட்டோமொபைலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரியோட புரிதல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ முதல்ல அதை அதை வச்சு பிள்ளையார் சுழி போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல அந்த இண்டஸ்ட்ரி நல்லா படிச்சுட்டு அதில் இப்போ மற்ற செக்டர்ஸ் மற்ற கம்பெனிஸ்லாம் எப்படி பண்ணுறாங்க அதை பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு மெத்தடாலஜி. இல்லை எனக்கு சுத்தமாக டைமே இல்லை, எனக்கு வந்து அதை பண்ணவே முடியாது அப்படின்னா அவங்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டோ போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டோ எப்படி வேணுமோ அந்த மாதிரி அவங்க போயிருப்பாங்க.
சார், ஒரு இன்வெஸ்டர் ஷேர் மார்க்கெட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க எப்போ போய் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், எப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க சார்? அதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கணுமா? எந்த டைம்ல எதை சூஸ் பண்ணுறதுங்க சார்?
அதாவது இப்போ ஸ்டாக் மார்க்கெட்னு உள்ள வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு மானிட்டரிங்கிறது வந்து ஒரு ஒரு நெசசிட்டிங்கிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த சைக்கிள்ஸ்னு சொல்லுவாங்க, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு தொழிலோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து முன்னாடி மாதிரி ஒரு லாங்கர் சைக்கிள் இருந்தது, இப்போ அப்படிலாம் கிடையாது. டிஸ்ரப்ஷன் ரொம்ப வேகமாக வருவதால் சைக்கிள்லாம் வந்து குறைஞ்சிடுது. ஸோ அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஏற்றத்தாழ்வுகள் ரொம்ப காமனாக இருக்குது இண்டஸ்ட்ரீஸ்குள்ள. ஸோ அதெல்லாம் ட்ராக் பண்ணி பார்த்து அதுக்கேற்றபடி உங்கள் போர்ட்ஃபோலியோவை நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணி இதை பண்ணிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து இப்போ மிட் கேப் ஸ்மாக்ஸ் ஸ்டாக்ஸோ ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸோ, ஏன் சில லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸுமே வந்து பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் சரிவு நிலையெல்லாம் வந்து ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயம். அதெல்லாம் அவங்க அந்த தாங்குற சக்தி உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் ஃபர்தராக ஸ்டடி பண்ணிட்டு உங்களோட சொந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணலாம். அப்படி இல்லாட்டா இது ப்ரொஃபஷனலாக மேனேஜ் பண்ணுற அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்லை பிஎம்எஸ்ஸோ அவங்களுக்கு வந்து உங்களோட போர்ஷன் ஆஃப் வெல்த்தை நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவங்க அதை பார்த்துக்கிற மாதிரி வைக்கிறது வந்து ஒரு பெட்டருங்கிறது தான் என்னோட.
சார், இப்போ வந்து நீங்கள் அவங்க உங்களோட நீடை பொறுத்து அப்ரோச் பண்ணுன்றீங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு மைண்ட் செட் இருக்குது, ஷேர் மார்க்கெட்டில் போனால் மியூச்சுவல் ஃபண்டை விட நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும், இன்னொன்று நம்மளே வாங்கி விற்கும்போது நமக்கு வந்து எந்த கம்பெனி எப்படி ட்ராக் பண்ணுறாங்கன்னு தெரியும், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டும் ஸ்டாக்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அது நம்மளே பண்ணலான்னு பார்க்குற ஒரு மனநிலை இருக்குது. இதை எப்படிங்க சார் நீங்கள் பார்க்குறீங்க? இன்வெஸ்டர் இங்கே என்ன புரிதல் தேவை இன்வெஸ்டருக்கு?
இன்வெஸ்டிங்கிறதே வந்து ஒரு தனி தொழில் தான். தொழில்னா இந்த சென்ஸ் இப்போ வந்து ஆர்கிடெக்சருங்கிறது ஒரு தொழில், மருத்துவங்கிறது ஒரு தொழில், அதே மாதிரி வந்து நிறைய அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் கோட் எழுதுறதுங்கிறது அது வந்து ஒரு தொழில். ஸோ இதெல்லாம் இதுக்கெல்லாம் தனித்தனியாக ஸ்பெஷலைசேஷன் ஒன்று இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்னன்னா இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த கருவிகள் வந்து ரொம்ப சாதாரணமாயிடு ஆகிவிட்டது. அதாவது வந்து இப்போ ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு அஞ்சாயிரம் ரூபா இருந்தால் டப்புன்னு ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதில் ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால வந்து, ஆனால் ஒரு ஆர்கிடெக்சரோ இல்லை ஒரு மருத்துவமோ வந்து ஒரு லைசன்ஸ்லாம் மருத்துவம் நம்ம பண்ண முடியாது. என்ன கூகுளில் வேணா சர்ச் பண்ணலாம், ஆனால் மருத்துவம் பண்ண முடியாது. ஆனால் இன்வெஸ்டிங் அப்படி இல்லை, யார் வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால வந்து அது வந்து ஒரு ஈஸி அப்படின்னு. இதில் வந்து இந்த லெஜெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it is simple but not easy அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் அது ஈஸி இல்லை. ஏன்னா இதில் வந்து ஒன்று வந்து ஃபைனான்சியல் நிலவரங்கள் அது வந்து ஒரு தனி ட்ராக்கு. அதை தவிர பிஹேவியர் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் என்ன மாதிரி பர்சனாலிட்டிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்றபடி தான் நீங்கள் வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
சார், இப்போ வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இன்னொன்று எஃப்என்டோ மாதிரி போனால் டெரிவேட்டிவ்ஸில் போனாவும் லாபத்தை அள்ளிடலாம், அதில் ரிஸ்க் இருக்குது, ஆனால் வந்து லாபத்தை நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும், நிறைய கிளாஸஸ்லாம் வைக்கிறாங்க. அதுக்காக அவங்க என்ன மாதிரி பண்ணணும் சார்? எஃப்என்டோவில் காசு பார்க்க முடியுமா சார்?
எஃப்என்டோவில் வந்து இப்போ வந்து ஒரு சாதாரண காமன் மேன் வந்து ஒரு எஃப்என்டோ வந்து யாரோட மோதிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஷினோட தான் மோதணும். இன்னைக்கு எஃப்என்டோ பண்ணுறவங்கலாம் வந்து ஆல்கோ trading அப்படின்னு சொல்லிட்டு ஹை ஃப்ரீக்வன்சி trading அதெல்லாம் வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு இப்போ. முன்னாடி மாதிரி வந்து ஒரு சைடு ஹியூமன் பீயிங் இன்னொரு சைடு ஹியூமன் பீயிங் ட்ரேட் போடுற காலங்கட்டெல்லாம் போய் இன்னைக்கு என்னடான்னா வந்து ஒரு கீவேர்ட்ஸ் எல்லாம் வந்து தானாக வந்து நியூஸை பார்த்து தானாக மெஷினே வந்து ஷார்ட் அடிக்கிறதோ லாங் போகிறதோ அந்த மாதிரிலாம் பண்ணுறதுல வந்து அந்த மெஷின் அவ்வளோ குயிக்காக இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஹியூமன் பீயிங் வந்து அதை வந்து ப்ளே பண்ணி அதை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனா வந்து சான்ஸ் இருக்கான்னா இருக்கு. அந்த சான்ஸ் வந்து ப்ராப்ளி டூ த்ரீ பர்சன்ட் தான் இருக்கு. Ninety seven percent of the people are losing மணிங்கிறது வந்து செபி வந்து ஆல்ரெடி ஓப்பனாக வந்து அதை சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் அங்கே இன்னைக்கு உண்மையான ஒரு
சார், இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் தான் சார். ஏஐ உள்ளே வந்தாச்சு ஸ்டாக் மார்க்கெட்குள்ளவும். அப்போது ஏஐ வச்சு ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுக்குறேன்னு நிறைய கம்பெனிஸ் சொல்கிறாங்க. இப்போ இந்த சூழலில் இன்வெஸ்டர் என்னெல்லாம் கவனிக்கணும் சார்? ஏஐ கொடுக்குற ரெக்கமெண்டேஷன்லாம் அவங்க எடுத்துக்கலாமா? என்ன பண்ணணும்? ஒரு காசு வச்சிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஆட்கள்கிட்ட போய் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டா? எப்படி பண்ணணும் சார் அவங்க?
சி ஏஐயால் வந்து இப்போ சில இந்த ஹியூமன் பேஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏஐயால் எடுக்கிறதுக்கு உண்டான கேப்பபிலிட்டி இன்னும் வரல. ஏஐ வந்து ரொம்ப ஒரு கோடிஃபைடாக தான் இருக்குது. இப்போ இந்த சென்ஸ் that இப்போ இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ்லாம் போட்டால் இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் வரணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்கே ஒழிய, இப்போ நாளைக்கே வந்து இந்த டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரிஸ்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புதுசாக ஒரு மேனேஜ்மெண்ட் உள்ளே வராங்க, இல்லை புதுசாக ஒரு கார்பரேட் ஆக்ஷன் வந்து மாறுது, கம்பெனி வந்து வேற ஒருத்தன் டேக் ஓவர் பண்ணுறான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏஐ இன்னும் இன்டர்பிரட் பண்ணுற அளவுக்கு இன்னும் ஏஐ இன்னும் வளரல. அதுக்கு அந்த ஹியூமன் டச் இன்னும் தேவைப்படுது. ஸோ ஏஐ எனக்கு தெரிஞ்சு ஏஐ ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்னும் அந்த அளவுக்கு ஒரு ஹியூமன் பீயிங்கை பீட் பண்ணுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் ட்ராக் ரெக்கார்ட் இருக்கிற மாதிரி இந்தியாவில் ஒன்றும் இந்த தெரியல.
சார், இப்போ வந்து mutual fund or stock market எது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமா இதுவாக இருக்கும் சார்?
அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு டைம் நிறையா இருக்குது அப்படின்னா வந்து நீங்களே ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நிறையா படித்து கிடிச்சு கற்றுண்டு, அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து டியூஷன் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, நீங்கள் தப்பு கண்டிப்பாக தப்பு பண்ணீங்க, அந்த லாஸ் எல்லாம் தாங்கக்கூடிய சக்தி இருந்ததுன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு தாராளமாக வரலாம். இல்லை உங்களுக்கு வந்து டைம் இல்லை, உங்கள் ப்ரொஃபஷனல் கரியரில் பிஸியாக இருக்கீங்க, நீங்கள் ப்ரொஃபஷனல் கரியரில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு கேஷ் இன்ஃப்ளோ வருது as a form of salary, அதை வந்து நீங்கள் ஒரு மெஷினில் போடுற மாதிரி நினைக்கணும். அது மியூச்சுவல் ஃபண்டோ பிஎம்எஸ்ஓ what ever it is, அது மெஷினில் போட்டிங்கன்னா இனிஷியலாக அந்த மெஷின்குள்ளே நீங்கள் நிறைய காசு போட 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 maybe after twenty years thirty years அந்த மெஷின் வந்து ஒரு கார்பஸ் நல்லா உங்களுக்கு க்ரோத் ஆகிட்டு அதுலேருந்து உங்களுக்கு எஸ்டபிள்யூபி அந்த மாதிரி பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களோட கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு.
எப்படி சூஸ் பண்றதுன்னு கேட்குறேங்க சார். எது நான் வந்து இப்போ புதுசாக வரேன் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் எதை சூஸ் பண்றது, மியூச்சுவல் ஃபண்டா ஸ்டாக் மார்க்கெட்டிங் சார்? ஏதாவது நார்ம்ஸ் இருக்கா, இப்படி இருந்தால் இப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு? புதுசு அப்படின்னு.
இனிஷியலாக சுத் சுத்தமாக எதுவுமே தெரியாமல் இனிஷியலாக முதல் முதல்ல வராங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு கண்டிப்பாக ஒரு பெட்டர் ரூட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் compared to stock market.